Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்களே பார்க்க சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கடா இப்போ வீர நடை போட்டுட்டு போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ராகியும் கோதுமையும் வந்து சரி நான் கழிஞ்சு காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே போயிட்டுருக்கேங்க. மொட்டை மாடியில் கொண்டு போய் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகியும் கோதுமையும் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கோதுமை வந்து பாதி அன்னைக்கே ஊற வச்சு அரைச்சி மாவு அரைச்சிட்டு வந்துட்டாங்க காய வச்சுட்டு. ஸோ மீதி கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் ராகி வந்து மாவே அரைக்கலைங்க. ஸோ அதனால் அப்படியே இருந்துச்சு. சரி ரெண்டையும் சேர்த்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ ரெண்டு மூணு டைம் கழிஞ்சால் தான் அதில் இருக்க மண் குப்பை ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் வந்துடும். அதுக்கப்புறம் காய வச்சு அந்த அன்னைக்கு சாயங்காலம் கொண்டு போய் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கேங்க. வீட்டில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். சரி நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி இந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த வேலையை பார்த்தேங்க. அத்தையோட சாரீ ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து எல்லாமே போட்டு காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கோதுமையை கூட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ராகி கழிஞ்சிட்டு வந்து அதையும் வந்து போட்டுக்கிட்டேன். கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயில் தான் அடிச்சுது. ஒரு வேளை மேபி இந்த ஒரு வாரமாக மழையாக இருக்குது, அதனால வந்து மழையும் வர சான்ஸ் இருக்குது. சரி மழை வந்தால் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தேங்க. அந்த அன்றைக்கின்னு பார்த்து நல்ல வேளை மழை வரல, நல்லா வெயில் அடிச்சதுங்க. ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா காய வச்சாச்சு. சிம்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லைங்க. அது வந்து ரெண்டு நாளாக சாப்பிடல, கொஞ்சம் வாமிட் மாதிரி எடுத்துகிட்டே இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனதுக்கு ஐஸ்கிரீம் கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. சரி நான் கடையில் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்து பார்த்தேங்க. பட் வந்து அதையும் வந்து அது சாப்பிடல, ஃபுல்லாக ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அது ஒழுங்காக இல்லைன்னா மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சிம்பாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு நான் திரும்ப சரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் வாஷிங் மிஷினில் போட்டு அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேங்க. டெய்லியும் வந்து போட மாட்டேன், டூ டேஸ் ஒன்ஸ் போட்டுப்பேன். ஏன்னா டெய்லி போட்டோம்னாலும் ட்ரெஸ்ஸு கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து போட்டுக்குவேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் காய வச்சதை வந்து இன்னொரு டைம் திருப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க வந்தேங்க. நல்லா வந்து இப்போவே வந்து கோதுமை வந்து கொஞ்சம் நல்லாவே அந்த தண்ணியெலாம் இல்லாமல் காஞ்சிருச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு வந்துட்டு உளுந்தங்கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்தை வறுத்துட்ருக்கேங்க. ஸோ பொட்டுளுந்து அதை வறுத்து காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் ஹெல்த்தியும் கூட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ உளுந்தோட சா பொட்டோட சாப்பிட்டா அதனால் வந்து அதையும் காய்ச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து இந்த கோதுமையெல்லாம் எடுத்து கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து பேக் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா Simba இந்த வீடியோ எடுத்து நான் ரெண்டு நாள் ஆச்சு, ஆனால் இப்போ தான் நான் எடிட் பண்ணுறேன். இப்போ வந்து Simbaக்கு வந்து உடம்பு சரியாயிடுச்சுங்க. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, க்யூர் ஆயிடுச்சு. அது வந்து வைரஸ் ஃபீவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கங்க. அது அப்புறம் ஏதாவது சாப்பிட்டது வந்து உள்ளே போய் சிக்கியிருக்கும், அதனால தான் வாமிட் மேபி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனேங்க. ஆனால் இங்கே போகும்போது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடை இல்லை. ஸோ ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படியும் அரைச்சிட்டு வந்துட்டு சூடாக இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் நீக்கி வச்சுருந்தேன், அத்தையும் இல்லை. அதனால் வந்து சரின்னு நான் நீக்கி வச்சுட்டேன், எதுலேயும் கொட்டி வைக்கல. அப்புறம் அத்தை வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்தில் எடுத்து வச்சு அப்படியே ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் சரி திங்ஸ் எல்லாம் வந்து கழுவிடலாம், ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பாடு மத்தியானம் வந்து சாப்பாடு வச்சுருந்தேங்க. ஆனால் யாருமே வரல சாப்பிட்றக்கும். அவங்க வந்துடுவாங்கன்னு நினச்சேன், நான் இல்லை, யாருமே வரல. அப்புறம் அந்த சாப்பாடும் நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை தாளிச்சிடலாம், மீதி எல்லாம் வந்து எடுத்து மிச்சம் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு சின்ன சின்ன கப்பில் மாற்றிட்டு மற்றதெல்லாம் கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து கழுவுறக்கு போட்டுட்ருக்கேங்க. ஒயிட் ரைஸாகவே வச்சுருந்தோம்னா நைட்டு வந்து நம்ம சாப்பிட மாட்டோங்க. சரி அதனால் வந்து தக்காளியும் லெமன் தயிர் சாப்பாடும் வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் தாளிக்கலாம்னு பார்த்தா லெமன் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாப்பாடு வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விளக்குறக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேங்க. விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க சிங்க்கில் வந்து எதுவுமே விளக்குறது இல்லைங்க. ஸோ எல்லாமே வெளியில் கொண்டு வந்து விளக்குறோம். நைட்டுக்கு அந்த மாதிரினா உள்ளே போட்டு வச்சுப்போம், அடுத்த நாள் காலையில் எடுத்து வந்து விளக்கிக்குவோம். மற்றபடி வந்து பகலில் எல்லாமே வெளியில் கொண்டு வந்தாங்க வந்து விளக்கிக்கிறது. அதுதான் ஈஸியாகவும் இருக்குது, உள்ளே கசகசனும் ஆகாது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே விளக்க ஆரம்பித்தோம்னா இங்கே பக்கத்தில் ஸ்பேஸும் வந்து கம்மியாயிருங்க. ஸோ அதனால் வந்து வெளியிலே விளக்கிட்டோம்னால கசகசப்பு ஆகாது, ஸ்பேஸும் நமக்கு தேவையில்லை. அதனால் வெளியிலேயே வெச் விளக்கி கமுத்தி அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வந்து அதோட ப்ளேஸில் வந்து வச்சிடுறதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தயிர் சாப்பாடு தாளித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு, கடு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளிச்சிட்ருக்கேங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து காரமே சுத்தமாக சேர்த்துக்க மாட்டேன். அதனால் வந்து ஒரே ஒரு வரமிளகா மட்டும், அதுவும் விதையை ஊற்றிடுவேங்க. எனக்கு விதை இருந்தாலும் அது கொஞ்சம் காரமாக இருக்கும், ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து விதையும் ஊற்றிட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தயிர் ஊற்றிட்டேங்க. ஸோ இதையே நல்லா கலந்து விட்டு அப்புறம் சாப்பாடு போட்டு தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து தக்காளி சாப்பாடுக்குங்க. நம்ம வந்து குக்கரில் வைக்கிற மாதிரி இதுக்கும் வந்து அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டுக்குவாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் அந்த ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் வந்து அந்த பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டு கொஞ்சம் சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே போட்டு தாளிச்சு விட்ருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பண்ணால் தான் நமக்கு வந்து சாப்பிட்றக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படி குக்கரில் வைப்பீங்களோ அதே மாதிரி இதுக்கும் வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் இதிலே வந்து சாப்பாடு எடுத்து போட்டு கிளறிடலாங்க. ஸோ அதான் இது ஈஸியான வேலை. எப்போவுமே நமக்கு வந்து ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி டக்குன்னு வேலை முடியணும்னா இந்த ரெண்டு சாப்பாடு செஞ்சு வச்சிடலாங்க. அவ்வளோதான், தக்காளி சாப்பாடு ரெடி, தயிர் சாப்பாடு ரெடி. Thank you for வாட்சிங்.